Hello friends, welcome to Mass Media. Mass Media நம்ம coimbatore oppanakara streetல இருக்கிற the Chennai Silksல இருந்து கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, உங்களுக்கு ஃபோர் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்சுக்குள்ள உங்களுக்கு பாலி காட்டன் சாரீஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோங்க. எல்லாமே நியூ அரைவலா வந்த கலெக்ஷன்ஸ் தான். ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிளா இருக்கும். சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன்ல கொடுத்திருந்தது ரொம்பவே அழகா இருந்துச்சுங்க பாக்குறதுக்கு. உங்களுக்கு டீட்டெயிலா வீடியோல எல்லாமே பிரிச்சு காட்டியிருக்கேன். பார்த்துட்டு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்க எடுத்துக்கலாங்க. ரேட் எல்லாமே உங்களுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ்ல இருக்குங்க. அடுத்தடுத்த வீடியோல இதே மாதிரி ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். ரேட் எல்லாமே ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸா உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்க. பார்த்துட்டு நீங்க பிடிச்சா எடுத்துக்கோங்க. ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. ஆன்லைனுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோல இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாம காட்டன் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு சஃபில் பண்ணி காட்டுறேங்க. பார்த்துட்டு நீங்க பிடிச்சா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரம்ஜான் எல்லாம் வரப்போகுது இல்லைங்களா, அதுக்கெல்லாமே தொடர்ந்து ஆஃபர் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸு, ரொம்ப நல்லா இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. கிரீன் வித் அந்த மெரூன் காம்பினேஷன்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. பாக்குறக்கே ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸ் தான். ஃபோர் நைன்டி ஃபைவ் கலெக்ஷன்ஸ் பார்த்ததுக்கு அப்புறம் வேற கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு காட்டுறேன். சஃபில் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே ஃபோர் நைன்டி ஃபைவ் தாங்க. ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க பாக்குறீங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்குங்க. அழகான கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. இது வந்து ட்ரிபிள் த்ரீக்கு வந்து கொடுத்துருக்காங்க இந்த சாரி. பாலி காட்டன் சாரீஸ்லயே உங்களுக்கு வந்து இன்னொரு குவாலிட்டி இருக்கிறது ட்ரிபிள் த்ரீ. எந்த சாரி எடுத்தாலுமே உங்களுக்கு ட்ரிபிள் த்ரீ தாங்க வருது. ட்ரிபிள் த்ரீக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க வேணும்னா. ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு பாருங்க. ஆன்லைன் அவைலபிள். ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. ரேட் எல்லாமே ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். இது எல்லாமே ட்ரிபிள் த்ரீக்கு தான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. பாருங்க, ட்ரிபிள் த்ரீக்கு வந்து இந்த பாலி காட்டன் சாரீஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்தடுத்த வீடியோவில் எல்லா கலெக்ஷன்ஸுமே அப்டேட் பண்ணியிருக்கோம். செம சூப்பரான குவாலிட்டி. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கலெக்ஷன்ஸும் நல்லாயிருக்கும். இது வந்து பிங்க் வித் க்ரீன் காம்பினேஷனோட இருக்கிற கலெக்ஷன்ஸு. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள் கலெக்ஷன்ஸு. ரேட்டெல்லாம் ரீசனபிள் தான்.
நைன் நைன்ட்டி ஃபைவுக்கு இந்த சாரீ பார்க்குறீங்க. காட்டன் சாரியில் பிரிண்டட் எம்ப்ராய்டிங் பிரிண்டட் டிசைனோட வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. இது க்ரீன் வித்து உங்களுக்கு வந்து பிங்க் காம்பினேஷன், பீச் காம்பினேஷனு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. அழகாக இருக்குது கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே ஒரு ரேட் வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ்லாம் வந்துடுது. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு ஓவராலாக வியூ பண்ணி காட்டியிருக்கேன். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. டைரெக்டாக வந்து பாருங்கள். ஆஃபர்ஸ் வந்து ஃப்ரைடே ஆஃபர் இதெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. நாளைக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது எயிட் நைன்ட்டி ஃபைவ். நாளைக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா ரிபப்ளிக் டே ஆஃபர் வந்து போயிட்டுருக்குங்க. டைரெக்டாக வந்தீங்கன்னா நிறைய ஆஃபர் வந்து பை பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பக்கமும் ஆஃபர் இருக்குது. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிளாக ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தாங்க கொடுத்துருக்காங்க இங்கே. செம சூப்பரான குவாலிட்டியில் வந்து இருக்குது கலெக்ஷன்ஸு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள், கிரே கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது ஃபோர் நைன்ட்டி ஃபைவ். இது பாலி காட்டன் சாரீஸ் தான். எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு ஓவராலாக வந்து காட்டியிருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதெல்லாமே ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் தாங்க. செம சூப்பராக இருக்குது குவாலிட்டி பொறுத்த வரைக்கும். ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டுன்னே சொல்லலாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்குங்க. நீங்கள் வந்து கிஃப்ட் பர்பஸ்க்காக கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் தான். ஃபோர் நைன்ட்டி ஃபைவுக்கு ஒரு அழகான கலெக்ஷன்ஸ் இது. இந்த செக்ஷனில் நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஃபைவ், ட்ரிபிள் த்ரீக்கு சாரீ, அதுக்கப்புறம் nine ninety five, eight ninety five அந்த மாதிரி நிறைய ரேட்டில் வந்து பார்த்தோங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு கலெக்ஷன்ஸு. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸுங்க. ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக கொடுத்துருந்தாங்க. இது ட்ரிபிள் த்ரீ தாங்க இந்த சாரீ. நிறைய இருக்குங்க கலெக்ஷன்ஸ், இன்னும் நிறைய இருக்கு. நீங்க நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியுங்க உங்களுக்கு. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். ரேட்டு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு கலெக்ஷன்ஸுமே சூப்பராக இருக்கு. ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக இருக்கு. ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும்.
செம சூப்பரான குவாலிட்டியில வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, காட்டன் தான் உங்களுக்கு. அதுலயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரிண்டட் டிசைன் போட்ட மாதிரி பாருங்க. இந்த மாதிரி Silk Cotton சாரீஸுமே அவைலபிள் இருக்கு. அங்க கஸ்டமருக்கு காமிச்சிட்டு இருந்தாங்க, அதை பார்த்து தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப சூப்பரான குவாலிட்டிங்க. இதெல்லாமே ட்ரிபிள் த்ரீ மட்டும்தான். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து இதே மாதிரி ஒரு ஆஃபர் கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்கு நான் காட்டிட்டே இருக்கேன். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க வேணா. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள். டைரக்டா வரீங்கனாலும் வரலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் நைன் நைன்டி ஃபைவுக்கான கலெக்ஷன்ஸ் தான் இப்போ காட்டிட்டு இருக்கேன். பிரிண்டட் டிசைனோட உங்களுக்கு வந்து வந்துருங்க. குவாலிட்டியும் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும் உங்களுக்கு குவாலிட்டி. ரேட் இந்த ரேட்டுக்கெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு வந்து வேற எங்கேயுமே கிடைக்காது. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கோங்க. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோல ஃபுல்லா காட்டினேன். அடுத்தடுத்து இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்ல நம்ம பார்க்கலாங்க. கண்டிப்பா அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மூணு சாரியா எடுத்துட்டீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட், சிங்கிள் சாரியா எடுக்கும்போது நைன் நைன்டி ஃபைவுக்கு வருதுங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணி வச்சிருக்காங்க. பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. குவாலிட்டியும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. எல்லாமே இதெல்லாமே தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடு. அவங்க சேல்ஸ் அக்கா தான் எடுத்து காமிச்சிட்டு இருந்தாங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் இங்க இருக்குன்ட்டு. பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸுங்க. செம சூப்பரா இருக்கு குவாலிட்டியும். எல்லாமே இது எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரி டிசைனு. காட்டன் சாரி இது இந்த வீடியோல காமிச்சது எல்லாமே ஃபோர் நைன்டி ஃபைவ், ட்ரிபிள் த்ரீல இருந்து உங்களுக்கு வந்து நைன் நைன்டி ஃபைவ் வரைக்கும் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே காட்டியிருக்கேன். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோல இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து போ.